வாங்க.
பகவான் வழக்கமா சொல்வீங்களே பொண்ணை கூப்பிடுங்கன்னு, அதை சொல்ல வேண்டியதானே? பொண்ணா கூப்பிடுங்க, பொண்ணை வர சொல்லுங்க. நகருங்க, கொஞ்சம் நகருங்க.
என்னப்பாச்சு, ஏன் திடீர்னு மயங்கிட்ட?
பெரிய அபச்சாரம் நடந்து போச்சு. உலகத்துக்கெல்லாம் தாயா விளங்குற அந்த மாரியம்மனை கொண்டு வந்து எனக்கு முன்னால மணமகளா நிக்க வச்சுட்டீங்களே, இந்த பாவம் வேற எங்கேயாவது நடக்குமா?
என்ன உளர்ற? சமயபுரத்து அம்மனுக்கும் சாதாரண பொண்ணுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியல? நல்லா பாடுறா, இது மனப்பொண்ணுதான், மகா சக்தி இல்ல.
1000 முறை பார்த்தாலும் அவ அம்மன் தான், நான் அவ பக்தன் தான். அதுக்கு ஆதாரம் இந்த படத்தை பாருங்க.
ஒவ்வொரு நாள் பொழுதும் இந்த அன்னையோட படத்துக்கு முன்னாலதான் எனக்கு விடி. சூரியோதயத்தையும் மிஞ்சுற ஒளிமயமான அந்த அன்னையோட புண்ணிய பாதங்கள் தான் நித்த நித்த எனக்கு அருளையும் ஆதரவையும் தர அற்புத காட்சி. இப்படியெல்லாம் நான் பக்தி பூர்வமா வச்சு வணங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த தாயவே எனக்கு தாரமாக்க பாக்குறீங்களே, அதை எப்படி என்னால தாங்கிக்க முடியும்? சொல்லுங்க, சொல்லுங்க.
மாப்பிள்ள, அந்த படம் என் மகளை நான் மாடலா வச்சு வரைஞ்சது. மாடலா உட்கார்ந்ததுக்காக என் மக அந்த மகமாயி ஆயிட முடியுமா? கண்ணாடியில தெரியுற நெருப்பு சுடுமா?
டேய், வேஷமும் வாழ்க்கையும் வேறடா. ராஜா வேஷம் போட்டவன் ராஜாவாயிட முடியுமா?
மன்னிக்கணும், என் நெஞ்சில தெய்வமா நிறைஞ்சிருக்கிற அந்த உருவத்தை மனைவிங்கிற ஸ்தானத்துல வச்சு பாக்குறது மகா பாவம்.
ராமு,
தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க.
டேய் ராமு, ராமு,
நில்லுங்க. சொல்லிக்காம போறது எங்களை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு.
சந்தோஷமான நேரமா இருந்தா சொல்லிட்டு போகலாம். இப்படிப்பட்ட சங்கடமான சூழ்நிலையில சொல்லாம போறதுதான் நல்லது.
அவசரப்படாதீங்க. 1000 கனவுகளோட இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்ச ஒரு பொண்ணை வெறும் கழுத்தோட அனுப்புற பாவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன். இந்த கல்யாணம் நடக்கும், நடந்தே தீரும்.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, நானும் ஒரு பக்ததான். அதுக்காக படத்துல இருக்கிற உருவம் மாதிரியே இருக்கிற ஒரு பொண்ணை பராசக்தியா நினைக்கிற அளவுக்கு நான் பைத்தியக்காரி இல்ல. இதோ பாருடா, இந்த நிமிஷத்தோட உன் மனசை மாத்திக்க. வர்ற வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள், அன்னைக்கு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட தயாராயிரு.
அக்கா,
நான் எதையும் கேட்க தயாரா இல்லை. ஒண்ணு மட்டும் சொல்றேன், மாலையும் கழுத்துமா மனைவியோட நான் உன்னை பார்க்கணும். இல்ல நீ என்ன மாலையும் கழுத்துமா பார்க்க வேண்டியது வரும். பிணமா?
அக்கா, அக்கா, என்ன மாலையும் கழுத்துமா பாக்கணும்னு ஆசைப்பட்டீங்க. நான் மாலையும் கழுத்துமா மனைவியோட வந்திருக்கேன். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்ன மன்னிச்சிருங்க. தெய்வ குற்றத்திலிருந்து தப்பிக்க எனக்கு வேற வழி தெரியல. அந்த சமயபுரத்தா சன்னதியில அவளையே சாட்சியா வச்சு நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
தாயே பராசக்தி, சகலரையும் காத்தருளும் சமயபுரத்து மாரியம்மா, கும்பிடுறதுக்காக ஏத்தி வச்ச குத்து விளக்கு குடியிருக்கிற வீட்டையே எரிச்ச மாதிரி நல்லதுக்காக போட்ட வேஷமே என் மகளுடைய வாழ்க்கையே நாசமாக்கிடுச்சம்மா. மனசரிய நாங்க ஒரு பாவமும் பண்ணலையே, எங்களுக்கு ஏன் இப்படி ஒரு சோதனையை கொடுத்த? நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து உன்னை நம்பினது தப்பா? சகலத்துக்கும் உன் பாதமே சரணாலயன்னு இருந்தது தப்பா? சொல்லுமா, சொல்லு.
ஏமா ஏன் அழற?
வேண்டியவங்களுக்கு வேண்டிய வரம் கொடுக்கிறவ எனக்கு மட்டும் வேதனையை கொடுத்துட்டாளே இந்த வேப்பலக்காரி. அந்த வென தீரத்தாம்மா அழுதுகிட்டு இருக்கிற.
ஆமா, மத்தவங்களுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கற இவ உனக்கு மட்டும் ஏன் சங்கடத்தை கொடுக்கணும்?
அதாம்மா எனக்கும் புரியல.
இந்த கண்ணபுரத்தா காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டா. ஏமா பட்ட துன்பத்தை பத்தி பேசுறியே, எப்பவாவது பட்ட கடனை பத்தி நினைச்சு பாத்திருக்கியா?
கடனா? நான் யார்கிட்டயும் எந்த கடனும் படலையம்மா.
இவகிட்ட கூடவா நீ கடன் படல? யோசிச்சு பாரு, ஏதாவது இருக்கும். இல்லைன்னா இவ உன்னை தண்டிப்பாளா?
ஆமா, 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் மத்தவங்களை போல பொறக்கிற குழந்தைய ஆடம்பரமா வளர்த்து அதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு கண்குளிர பாக்கணுங்கிற ஆசையில கேட்கல. மலடிங்கிற பட்டம் போகணும், எனக்கும் தாயாகிற தகுதி உண்டுன்னு இந்த ஊர் அறியணும், அதுக்காகத்தான் கேக்குறேன். எனக்கு ஒரு குழந்தைய கொடுமா. நீ குடுக்கிற குழந்தைய உன் கோயிலே கொண்டு வந்து காணிக்கையா செலுத்துற. எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுமா, கொடு.
உன் குழந்தைய இந்த கோயிலுக்கு காணிக்க வைக்கிறேன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா
காணிக்கையா ஆக்க வேண்டியவளுக்கு கல்யாணம் செய்யணும்னு ஆசைப்படுறியே, அது தப்பு தானே? இவகிட்ட வேண்டிக்கிட்டு அதை நிறைவேற்றலாம் விடுவாளா? வரத்தை கொடுக்கறதுல வள்ளல், ஆனா கடனை வசூலிக்கிறதுல ரொம்ப கரார்.
அம்மா, தாயாக முடியலையேங்கிற வேதனையில நான் என்ன மறந்து அப்படி வேண்டிக்கிட்டது உண்மைதான். ஆனா மனசறிஞ்சு பெத்த மகளுடைய வாழ்க்கைய பாலைவனமாக்க ஒரு தாய் மனசு எப்படிமா சம்மதிக்கும்?
அதுக்கே வேண்டிக்கிட்ட? காரியம் ஆகணும்னா கடவுள்கிட்ட வந்து அழறது, கேட்டது கிடைச்சிட்டா சொன்னதை மறந்துறது, அப்படிதானே?
அப்படி இல்லம்மா.
பின்ன எப்படி? பாவம் உன்னை எல்லாரும் மலடி மலடின்னு மனநோக பேசுறாங்கன்னு இறக்கப்பட்டு இந்த மகமாயி உன் வயித்துல வந்து பிறந்தா. நீ என்னடானா அந்த மாரியம்மனைய மனமேடை கொண்டு போக துணிஞ்சிட்ட.
ஒழுங்கா வேண்டிக்கிட்டபடி காயத்ரி கொண்டு வந்து கோயில விட்டுட்டு போ. அதான் நீ அவளுக்கு செய்யக்கூடிய புண்ணிய கைங்கரியம்.
அம்மா, அருள் வந்தா மாதிரி அத்தனை விஷயத்தையும் சொல்றிய, உனக்கு எப்படிமா இதெல்லாம் தெரியும்?
எனக்கு தெரியாம இந்த உலகத்துல ஒரு துரும்பும் அசைய முடியாது. நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறது அத்தனைக்கும் காரணமானவள் நான் தான்.
நீ அம்மா, அம்மா, குழந்தை வடிவத்துல வந்து என் குற்றத்தை உணர்த்தின தயாபரி நீதானா? உன் அருள் வடிவத்தை காண நான் 1000 புண்ணியம் பண்ணிருக்கணும் தாயே. அம்மா, கொடுத்த வாக்கு மறந்த இந்த பாவிய மன்னிச்சிடுமா. இந்த நிமிஷமே போறேன், காயத்ரிய கொண்டு வந்து உன் சன்னிதானத்துல சேர்த்துருவேன், இது உறுதி. காயத்ரி, என்னம்மா? வா என்னோட. அம்மா, என் கர்ப்பத்துல இருந்த இவளும் கர்ப்ப கிரகத்துல இருக்கிற நீயும் வேற வேற இல்ல. ஓ அவதாரம் தான் இவ, இவளுக்கு மூலாதாரம் தான் நீ. சூரிய சந்திர சாட்சிய தேவர் மூவர் அறிய அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்ட என் மகளை நான் உன் கோயிலுக்கு காணிக்கையாக்க தீர்மானிச்சிட்டம்மா, தீர்மானிச்சிட்டேன். காயத்ரி, இனி உனக்கு சர்வமும் இந்த சன்னிதானம் தான். உனக்கு ஒரு வீடு இருக்கு, தாய் தந்தை இருக்காங்கிறத இந்த நிமிஷத்தோட மறந்துடு. வாய்.
ஆனா பாவிகளா, ஒரு வீட்டுல தொங்கப்படாதே பூட்டு, உடனே விரிச்சிருவீங்களே சீட்டு.
பல்லவரே உட்கார், ஒரு கை குறையுது.
அதுக்காக என் கையை கேக்குறியா? நான் கொடுக்க மாட்டேன். நான் கல்யாண பத்திரிக்கை கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
பல்லவரே, இந்த வயசுலயா?
முண்டம் எனக்கு இல்லடா, என் மவனுக்கு கல்யாணம்.
பொண்ணு எந்த ஊரு?
நாமகிரிப்பேட்டை.
பல்லவரே, கல்யாணத்துல ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் எல்லாம் உண்டா?
ஏன் ரெக்கார்ட் டான்ஸ் நடத்துவோமே. ஏயா அவர் மகளை கல்யாணம் நடத்துறாரா இல்ல மாரியாத்தா கோயிலுக்கு திருவிழா நடத்துறாரா?
இல்ல மஞ்சள் குளிப்பாட்டி ஆடு விட போறாரா? அது இல்லப்பா, நான் சின்ன வயசுல புலி வேஷம் கட்டினது. இவர் மக வீட்டு கல்யாணத்துல வேஷம் கட்டி அப்படி ஒரு ரெண்டு ஆட்டம் இல்லாமேனுதான்.
புலி வேஷமா? நீயா?
என்ன என்னையா சிரிக்கிற? நானும் சின்ன வயசுல புலி வேஷம் கட்டி கரிஞ்செடுத்த கண்ணாயிரம்னு பேர் எடுத்து வந்தான். என்ன பண்றது, என் கஷ்டகாலம். டிங்கி ஜுரம் வந்து வங்கி அடிச்ச மாதிரி ஆயிட்டேன்.
யோ, கண்ணீரை விட்டு இருக்கிற உடம்பைய கரைச்சுக்கிறாத.
சரி சரி, இந்தாங்க, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கலாம்னு வந்திருக்கிறேன். வேணாம், ஒண்ணு போதும், இதையே எல்லாரும் பாத்துக்குங்க. கல்யாணத்துக்கு அவசியம் எல்லாரும் வரணும், மொய் எழுதணும்.
வல்லவரே, ஒரு 10 ரூபா கைமாத்தா கொடுங்க, மொய்யோட சேர்த்து எழுதிடுறேன்.
அப்ப சாப்பாடை வீட்டுல நீயே கொண்டாந்துறிய?
கஜேந்திரா, ஞாபகப்படுத்துறியா? உனக்கும் பத்திரிக்கை உண்டுப்பா. கஜேந்திரா, என் மவன் கல்யாணத்துக்கு நீ அவசியம் வரணும். கல்யாணத்துக்கு வந்தா மட்டும் பத்தாது, எல்லாருக்கும் பன்னீர் தெளிச்சு நீ தான் வரவேற்கணும். இந்தா இந்தா வாங்கிக்கடா. வரியா வரியான்னு? சரி. வாங்க வாங்க, ஊர்ல ஒரு கல்யாணம் விட மாட்டீங்களே. அதே அதே வாங்க. சின்ன விட கூட்டிட்டு வரலையா?
அவதாங்க இவ.
இதானா? வா வா,
குடம் பெருசா இருக்க, பன்னீர் கொஞ்சம் அதிகமாவே தெளிக்கலாம், தப்பு இல்ல.
வாங்க வாங்க வாங்க. கஜேந்திரா, நல்லா பன்னீர் தெளி, இன்னைக்காவது குளிச்சா மாதிரி இருக்கட்டும்.
யோ பல்லவராயரே, அருமையான ஏற்பாடியா.
என்ன சொம்பா கொடமா?
இல்ல குடம்?
சொம்பு இந்த மூஞ்சிக்கு கொஞ்சமா தெளிச்சா போதும்.
யோ, என்னையா கல்யாண வீட்டுல வந்து குலுக்கிற உண்டியல?
மொய் எழுத போறேன்.
ஆஹா, இது என்ன கொடமா?
சொம்பு.
உன் சக்திக்கு இதுவே பெருசுதான். போ.
இவன் வெறும் பய, இவனுக்கு என்ன வரவேற்பு?
பன்னீரா? தெளி தெளி தெளி. மண்டை காலியா தான் இருக்கு. என்ன பல்லவரே, எல்லாருக்கும் பன்னீர் தெளிக்குது, எனக்கு தெளிக்க மாட்டேங்குது.
மொய் எழுத கை நிறைய ஏதாவது கொண்டாடணும். வெறுங்கையோட வந்த வெறுப்புல திரும்பிடுச்சு. இந்த பாரு, உள்ள போய் ஒரு மணி நேரம் பரிமாறிட்டு கடைசி பந்தியில மூலையில குந்திக்க போ.
பன்னீர் கிடக்கட்டும், இந்த கல்கண்டாவது எடுத்துக்கிறேன். இதையும் முடுங்குற.
ஏன் கற்பகம் ஒதுங்கி நிக்கிற?
நீங்க தினம் என்கிட்ட கண்மலர் வாங்குறீங்கன்னு அவங்களுக்கு எல்லாம் பொறாம. அதான் இன்னைக்கு அவங்களுக்கே வியாபாரம் நடக்கட்டும்னு நான் ஒதுங்கி நிக்கிறேன்.
எனக்கு தேவை வெறும் பொருள் மட்டும்தான்னா யாருகிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம். எனக்கு தேவை ஆத்ம திருப்தி. அது உங்ககிட்ட வாங்கினா மட்டும்தான் கிடைக்குது. என்னமோ உண்மையில ஒரு தனி பிரியம்.
இந்த ஏழை மேல நீங்க காட்டுற கருணைக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்?
அதுதான் தினமும் கை நிறைய கொடுக்கறியே.
என் செவலை ஜெயிச்சுட்டா, என் செவலை ஜெயிச்சுட்டா, என் செவலை ஜெயிச்சுட்டா. அப்பா,
நமக்குள்ள எவன் கோழி ஜெயிக்கிறதுங்கிறதா பந்தயம். என் கோழி செத்து போச்சு, மரியாதையா நஷ்ட ஈடு 500 ரூபாய் கொடு.
500 ரூபாயா? பந்தயமே 100 ரூபாய் தான் ஐயா.
மரியாதையா பணத்தை கொடுத்துட்டு மறுவேற பாரு.
ஐயா கேளுங்க ஐயா நியாயத்தை. 500 ரூபாய் கேட்கிறானே.
என்ன இருந்தாலும் இது அநியாயம். ஐயனார பத்தி தெரியுமில்ல, வெட்டிடுவார் உன்னை.
யோ, எங்க அப்பா விடியா, உனக்கு பணம் தர வேணும். எனக்கு 2 நாள் அவகாசம் கொடு. அந்த பணத்தை மூஞ்சிலே விட்டுறேன்.
பிசாத்து 500 ரூபாய் பணத்துக்கு எதுக்குமா 2 நாள் டயம்? நீ நினைச்சா 5 நிமிஷத்துல என் கடனை தீர்த்திடலாமே.
ஏய், மரியாதையா பேசு.
நான் பொண்ணுங்கிட்ட அனாவசியமா மரியாதை எல்லாம் எதிர்பார்க்கறது இல்ல. எட்டி உதைச்ச பாவம் கட்டி அணைச்சா தீரும்.
என் பொண்ணு நிறைய கைய வச்சு உன் கைய வெட்டிடுற ராஸ்கல்.
பொண்ண பெத்தவனுக்கு ரோஷம் எல்லாம் இருக்க கூடாதுடா பொக்கத்தவன்.
ஏய், இத புடி. டேய், என்னடா இது கலாட்டா?
நீ யாரா அதை கேட்கறதுக்கு?
இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர். எந்த நல்லது கெட்டதுலையும் தலையிடுற உரிமை எனக்கு உண்டு.
அப்படின்னா விழற அடி உண்மையிலேயே சேர்ந்து விழும். வாங்கிக்க தயாரா?
எனக்கு வாங்கி பழக்கம் இல்ல, கொடுத்துதான் பழக்கம்.
பெரிய கரணை விட்டு பேர சின்ன பயல சிரித்துக்கிட்டு நிக்காத, ஒதுங்க அப்பால.
அடச்சி நிறுத்துறா. நான் ஒதுங்கி ஒதுங்கி போறதால தான் உன் கை ஓங்கி போச்சு. இந்த ஊர்ல ஒரு வயசு பொண்ணு தனியா நடமாட முடியல, பணமோ நகையை நம்பி வீட்டுல வைக்க முடியல. ஏண்டா?